நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் ஆறு, இறைவார்த்தைகள் முப்பத்து ஐந்து தொடக்கம் நாற்பது. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி, வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது. ஆனால் நான் உங்களுக்கு சொன்னவாறே நீங்கள் என்னை கண்டிருந்தும் நம்பவில்லை. தந்தை என்னிடம் ஒப்படைக்கும் அனைவரும் என்னிடம் வந்து சேருவர். என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன். ஏனெனில் என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, என்னை அனுப்பியவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்தேன். அவர் என்னிடம் ஒப்படைக்கும் எவரையும் நான் அழிய விடாமல் இறுதி நாளில் அனைவரையும் உயிர்த்தெழச் செய்ய வேண்டும். இதுவே என்னை அனுப்பியவரின் திருவுளம். மகனை கண்டு அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலைவாழ்வு பெற வேண்டும் என்பதே என் தந்தையின் திருவுளம். நானும் இறுதி நாளில் அவர்களை உயிர்த்தெழச் செய்வேன் என்று கூறினார். சிந்தனை: இயேசுவை நாங்கள் நம்புகின்றோமா? இயேசுவை நீங்கள் நம்புகிறீர்களா? உடனே ஆமென்று பதிலளிப்போம். ஆயினும் இயேசுவில் நாம் கொண்டுள்ள நம்பிக்கை ஒவ்வொரு நாளும் மேலும் மேலும் ஆழப்பட வேண்டும். ஆகவே நாங்கள் இயேசுவில் நம்பிக்கை கொண்டுள்ளோம் என்றால் அந்த நம்பிக்கை போதாது என்பதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்வு தரும் உணவு என்ற இன்றைய உரையாடலின் பகுதியில் இயேசு இரண்டு விடயங்களை சொல்கிறார். ஒன்று, நாங்கள் அவரை காண வேண்டும். இரண்டு, அவரில் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இயேசு தன்னை சூழ்ந்து நின்ற மக்களுக்கு இதனை சொன்னபோது அவர்கள் இயேசுவின் வெளித்தோற்றத்தையும் புதுமைகளையும் பார்த்தார்கள், அவரது போதனைகளை கேட்டார்கள். வெகு சிலர் மட்டுமே அவர் இறைமகன் என்பதையும் உலகின் மீட்பர் என்பதையும் கண்டு கொண்டனர். நீங்கள் ஆண்டவரையும் அவர் யார் என்பதையும் நம்ப வேண்டுமென்றால் முதலில் அவரை காண வேண்டும். இந்த புனித பார்வையை நாம் எம்மில் வளர்த்து கொள்ள வேண்டுமென்றால் மிகச் சிறந்த வழி தேவனற் கருணையை உற்று நோக்க வேண்டும். திருப்பலியிலே நீங்கள் பங்கு கொள்ளும் போது, நற்கருணை ஆராதனையிலே ஈடுபடும் போது அங்கே எதனை பார்க்கிறீர்கள்?
இறைமகனை அங்கே காண முடிகிறதா? இறை தன்மையை காண முடிகிறதா? அனைத்தினதும் ஆண்டவரும் கடவுளுமானவரை காண முடிகிறதா? தேவனின் கருணையின் பிரசன்னத்திலே நாம் இருக்கின்ற போதும் இலகுவாக நாம் பராக்குகளுக்கு உட்படுவோம். எமது மனங்கள் அலைபாய நாம் இறைமகனை காண தவறிவிடுகின்றோம். நாம் எவ்வாறு ஆண்டவரை பார்க்க விளைகின்றோம் என்று இன்று சிந்திப்போம். எமது நம்பிக்கையை அன்றாடம் ஆழப்படுத்தி வர வேண்டுமென்றால் தேவனின் கருணையை உற்று பார்ப்பதோடு தொடங்குவோம். தேவனின் கருணையிலே, திருப்பலியிலே, நற்கருணை ஆராதனையிலே நாம் எவ்வாறு இயேசுவை பார்க்கின்றோம் என்பதை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அவரை உற்று பார்ப்போம். அவருடைய தெய்வீக பிரசன்னத்தை முழு அறிவோடும் விருப்பத்தோடும் உற்று நோக்குவோம். அவருடைய தெய்வீகம், மகிமை, தூய்மை, பிரசன்னம் ஆகியவற்றை ஏற்றுக்கொண்டவர்களாய் உற்று பார்ப்போம். அவரது வெளித்தோற்றத்தை கடந்து அவரை பார்க்கும் போது எமது புனித பார்வை எம்மை நம்பிக்கையின் ஆழத்திற்கு இட்டுச் செல்லும். செபம். ஆண்டவரே, திருப்பலியில் தேவனற்கருணையில் உமது தெய்வீகத்தையும் மாட்சியையும் காணும் புனித பார்வையை எங்களுக்கு தாரும். ஆமென்.